Friends, இது சனி பிரதோஷ அன்னதானம். நம்மளோட பணி என்றைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து இந்த அன்னதான வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். 18 வருஷமாக நம்ம இந்த சனி பிரதோஷ அன்னதானத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 18 வருஷமாக நம்ம இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 18 வருஷ அன்னதானத்தில் எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல் நாங்கள் இந்த அன்னதானத்தை வந்து ஒரு 100 பேருக்குன்னு ஆரம்பித்தோம். அப்போ வந்து எங்களுக்கு பெருசாக பட்ஜெட் கிடையாது. பட்ஜெட் வந்து அப்போ 100 பேருக்கு வந்து ஒரு 7000 8000 இருந்தாலே முடிச்சிடலாம். அந்த பட்ஜெட்டில் தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். அது அப்படியே படிப்படியாக படிப்படியாக வளர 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 கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு 600லேருந்து 700 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இந்த அன்னதானத்தை போட ஆரம்பித்தோம். அதுதான் நம்மளோட வளர்ச்சி. ஏன்னா நம்ம வந்து யாரையும் முகம் சுளிக்காமல் வரவங்களை இன்முகத்தோட எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஆனால் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மட்டும் தான் போவோம். அப்படி இந்த 18 வருஷமாக இந்த அன்னதானத்தை நம்ம வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பல நெருக்கடிகள், பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், மழை, இப்படி மழை வர ஆரம்பிச்சதுனால வந்து நம்ம அங்கே வந்து ஒரு ஷெட்டே வந்து பர்மனெண்ட்டாக ஷெட்டு போட்டோம். அப்படி தான் நம்ம இந்த அன்னதானத்தை கடும் நெருக்கடிக்கிறதில் நம்ம தொடர்ந்து 18 வருஷமாக பண்ணுறோம். அப்படி 18 வருஷமாக நம்ம தொடர்ந்து பண்ணாலும் கூட சாதாரணமாக நம்ம மட்டமாக ரொம்ப ஓரளவுக்கு சுமாராக இருந்தால் போதெல்லாம் பார்க்க மாட்டோம். தண்ணீர் கேன் வாங்கி தான் நம்ம சமைப்போம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து இது சமைக்கிறதுக்கு ஒரு 40 கேன் தண்ணி வரைக்கும் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 சிலிண்டர் நமக்கு தேவைப்படுது. அரிசிலாம் கூட பாருங்க, சிவாஜி அரிசி தான் வாங்குவோம். மற்றபடி நாங்கள் குவாலிட்டி கம்மியான அரிசி எதையுமே வாங்க மாட்டோம். ஏன்னா பக்தர்கள் சாப்பிட்றது, பொதுமக்கள் சாப்பிட்றது, அதில் எந்த குறையும் வரக்கூடாதுன்னு நம்ம வந்து கண்ணு கருத்துமாக செய்யும். நம்ம எப்பவுமே வந்து ரொம்ப பொறுப்பாக இதை செஞ்சு முடிப்போம். இது நம்ம ஆரம்பத்தில் வந்து இந்த பாத்திரங்கள், இந்த ஸ்டவ்வு, இந்த டேபிள் சேர் மொத்தமாக நம்ம வாடகைக்கு எடுத்தோம். அப்போ கொஞ்சம் விலை கம்மிங்கிறதுனால நம்மளால் சமாளிக்க முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து நம்ம சொந்தமாக வாங்கிட்டோம். சொந்தமாக வாங்கினதுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த அன்னதானம் முடியும் போது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50லேருந்து 55,000 ரூபா செலவாகுது ஒரு ஒரு பிரதோஷமும். சில பக்தர்கள் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கிட்டையுமே கேட்குறது என்னென்னா, விருப்பப்பட்டால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. பாருங்கள், இந்த டேபிள் சேரெல்லாம் இப்போ நம்ம வந்து வாடகைக்கு தான் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 பேர் ஒரு பந்திக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். 120லேருந்து 130 பேர் அதுதான் அந்த இடத்துல நம்ம போட முடியும். அவ்வளோ சேரை நம்ம இவ்வளவும் வாடகைக்கு எடுத்து நம்ம பண்ணுறோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம சொந்தமாக வாங்கி வைக்க முடியாதுன்றனால. ஏன்னா இவ்வளோத்தையும் நம்ம சேஃப்டி பண்ணி இதை முடித்து இந்த பாத்திரத்தெல்லாம் நம்ம சொந்த பாத்திரம்லாம் இதெல்லாம் நம்ம கழுவி கழுவி வச்சுட்டு போகும்போது மணி நைட்டு வந்து 11, 11:30 ஆகிடும். அவ்வளோ நேரமும் நமக்கு இந்த அன்னதானம் ஓடும். அடுத்து திரும்பவும் நம்ம நாளைக்கு மறுநாள் வந்து இதை பாத்திரத்தெல்லாம் எடுத்து நம்ம சேஃபாக உள்ளே வைக்கணும். இப்படியே இது அன்னதானத்து வந்து சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன ஏதோ சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு தோணும். ஆனால் அதில் இருக்கிற கஷ்டங்கள், அதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன மாதிரி இதில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும் இதில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. இந்த அன்னதானம் கூட போடும்போது ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. போக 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 பார்த்தோன்னா இப்போ ஒரு 4 பேர் ஹெல்ப் பண்ணுறதே பெரும் கஷ்டமாக இருக்கும்.
நம்ம ஆரம்பிச்சிட்டோம், அதை நிறுத்தவும் கூடாது. அதுதான் நம்மளோட தொண்டாக இருக்கணும். ஏன்னா 4 பேருக்கு நம்ம சாப்பாடு போடுறோம், அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, அதை 4 பேர் சாப்பிட்றவங்க சந்தோஷமாக சாப்பிடணும். அந்த ஒரு காரணத்துக்காக இதை வந்து நிறுத்தக்கூடாது. நடுவில் இதை வந்து நிறுத்துறதுன்னு கூட முடிவு பண்ணேன். ஏன்னா நம்ம ஒன்றும் அவ்வளோ வசதி படைச்ச ஆளும் கிடையாது, இருக்கிறத வச்சு நம்ம ரெடி பண்ணணும். சரி வேணாம் நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இதோட இந்த அன்னதானத்தை நிறுத்திக்குவோம், திருவிழாப்பில் மட்டும் இந்த அன்னதானத்தை போட்டுக்குவோம். இதோட நம்ம திருவிழா முடிஞ்சுதான் இதுக்கப்புறம் அன்னதானம் டெய்லி இந்த சனி பிரதோஷத்துக்கு போடுற அன்னதானத்தை கட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் சாப்பிட்ட ஜனங்க வந்து எனக்கு வந்து வயிறார சாப்பிட்டேன்பா, ரொம்ப பசியில் வந்தேன், அப்படி சாப்பிட்டேன்னு சொல்லி எனக்கு வந்து சொல்லிட்டு போனோடனே எனக்கு கண்ணில் இருந்து தண்ணி வந்துருச்சு. ச்சே, இவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இவ்வளோ சாப்பாட்டுக்காக வந்து சாப்பிட்டு இவ்வளோ சந்தோஷமாக போகிற நம்ம வந்து இந்த அன்னதானத்தை நிறுத்தினா நல்லா இருக்காது. எவ்வளோ நமக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் நமக்கு செலவானாலும் பரவாயில்ல, தொடர்ந்து இந்த அன்னதானத்தை நம்ம நிறுத்தாமல் பண்ணுவோம். யார் ஹெல்ப் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, நம்ம பணியை நம்ம தொடர்ந்து செய்யணுன்ற முடிவுக்கு தான் வந்தேன். எல்லாருமே வந்து சாப்பிடும்போது நான் ஒருத்தையும் ஒன்று தான் அவங்ககிட்ட சொல்லுவேன், ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அன்னதானத்தை நான் அரேஞ்ச் பண்ணுறேன், தயவு செஞ்சு இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எவ்வளோ சாப்பிடணும்னு நினச்சாலும் சாப்பிடுங்க, எத்தனை வாட்டி வேணாலும் போடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து வேஸ்ட்டாக குப்பையில் போட வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த குப்பையில் போடுற அந்த ஒருத்தர் சாப்பாடு இன்னொருத்தர் சாப்பிடலாம். நீங்கள் இந்த சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா பரிமாறுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லாதவங்க வந்து எனக்கு சாப்பாடு பண்ணுவாங்க. இவங்க பரிமாறுறவங்களுக்கு வச்சிருந்த சாப்பாடையும் நாங்கள் போட்டுருவோம். அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அவங்களுக்கெல்லாம் நான் ஹோட்டலில் வந்து டிஃபன் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அவங்களும் வந்து 6 மணிலேருந்து நைட்டு 10, 10:30 வரைக்கும் சாப்பாடு போட்டு பசியோட போகக்கூடாது இல்லையா, அப்படி நாங்கள் உடனே போட்டுருவோம். இந்த சனி பிரதோஷம் வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி சனி பிரதோஷத்துக்கு நம்ம போட்ட அன்னதானத்தை பார்க்குறீங்க. இந்த அன்னதானம் வந்து தொடர்ந்து நமது ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர 18ம் ஒரு சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷமும் கண்டிப்பாக அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகை சமேத பாலகண்டீஸ்வரர் திருக்கோயில் அன்னதானம் நடக்கும். அது எக்காரணத்தை கொண்டு நிறுத்த மாட்டேன். யாருன்னா உதவி செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். என்னால் முடிந்தவரை எனக்கு எவ்வளோ நாள் முடியும்னு தோணுதோ, என் உடல் உழைப்பு என் பணம் போனாலும் கவலை இல்லை, எவ்வளோ நாள் நம்மளால் முடியுமோ அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம இந்த அன்னதானத்தை போடணும். இந்த அன்னதானம் போடுறதுனால நான் என்னடா உனக்கு புண்ணியம் கேட்டீங்கன்னா, நாளைக்கு அந்த புண்ணியம் என் பிள்ளைங்களை வந்து சேரும். எப்பவுமே இந்த அன்னதானத்துக்கு கொடுக்குறவங்க வந்து யார் கொடுத்தாலும் சரி, அந்த புண்ணியம் அவங்க அவங்களோட குடும்பத்தையும் அவங்களோட குழந்தைங்களும் சரி. ஆகவே இந்த அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும். இந்த அன்னதானம் தொடர்ந்து நடைபெற உங்களோட ஒத்துழைப்பு தேவை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.